மந்தகத்தமாக மதமே வாரம் என்னோடு பூங்கவனம் போகலாம், வாரம் என்னோடு பூங்கவனம் போகலாம். பருவ விரைவில் வனிதாமணியே, பருவ விரைவில் வனிதாமணியே, மாதமானி கண்மணியே, இரு கண்மணியே. கைகோத்தலாவலாம் கத்திகளை நடலாம், கைகோத்தலாவலாம் கத்திகளை நடலாம், தத்தமலர் கொண்டு சென்று ஒன்றாகலாம், தத்தமலர் கொண்டு சென்று ஒன்றாகலாம். கருத்தின்படியே நடப்போம் தவறும், கருத்தின்படியே நடப்போம் தவறும், களமிட்ட பணியை கையால் செய்வோம், அம்மா கையால் செய்வோம். மந்தார கிள்ளை போல் மங்களம் பாடலாம், பந்தார கிள்ளை போல் மங்களம் பாடலாம், பாதங்கள் தள்ளும் அவை போல் ஆடலாம், பாதங்கள் தள்ளும் அவை போல் ஆடலாம். பாரில் உன் எண்ணம் போல் பாங்கிலே கூடுவோம், பாரில் உன் எண்ணம் போல் பாங்கிலே கூடுவோம், பன்னிசையோடு நாங்கள் பாடி ஆடுவோம், அம்மா பாடி ஆடுவோம், அம்மா பாடி ஆடுவோம்.
அம்மா வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டுமா, மங்களம் உண்டாகட்டும்.
அம்மா வணக்கம்.
உங்க கிட்ட நானே வச்சுக்கிறேன், நான் அப்புறம் கொடுத்துருங்க.
அவர்தான்
சரி.
அப்புறம் இவ பேரு பெரிய பையன் உயிர் தோழி.
அப்ப நான் வந்து மயிர் தோழியா?
இவதான் சின்ன ராணி,
அடியே, நீ பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்க, அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
சுவாமி. சரி. என்னது என்னது என்ன சொன்னேன்?
இப்ப நீ ஒண்ணு சொன்ன பாத்தீங்களா? என்ன சொன்னப்ப? என் உயிர் தோழின்றேன், நீ என்ன சொன்ன?
அப்ப அவரை மட்டும் உயிர் சொல்ல நானா
இல்ல, உன் வாய் ரொம்ப ரப்பு இருக்கு.
மதிப்புக்குரிய தோழிடி நீ.
என்ன உலகத்துல விடிய விடிய அரிசி அவிச்சா அவியும், காய்கறி அவிச்சா அவியும், அதே சமயத்துல கறிகளை அவித்தாலும் அவியும்.
மா கூத். சரி. அவியும், வெந்துடும்.
உலகத்திலே விடிய விடிய அவிச்சாலும் அவியாதது ஒண்ணு ஒண்ணுதான்.
எது எது?
இந்த பொறாமைய திருப்பி போடு,
மச மயிர்
பொறாமைய திருப்பி போடுறீ, அதுதான் அவியவே அவியாது.
மயிரா போ.
அதனால நீ அதை பத்தி எல்லாம் தரைமுறமா பேச தேவையே.
சரி, வந்தாச்சு.
பேசிட்டே நந்தவனம். என்ன அழகு, என்ன அழகு, எதிர்த்த வீட்டு பெண் அழகு.
இப்படி இருக்குமா
இந்த பூக்களை பார்க்கும் பொழுது இங்கே இருக்கணும் போல.
இங்க இருந்தா சரி விட்டு வராதுமா.
நாளைக்கு வாங்க.
நாளைக்கு வேற ஊர் போகணும்.
பூ பூவா பூத்திருக்கு பூமியிலே ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ என்ன பூ?
குஷ்பு.
அருமையா சொல்லிட்டு மாதிரி இல்லாட்டி வேற மாதிரி சொல்லிக்கிட்டு தெரியுமா? எனக்கு கதை அப்படிப்பட்ட கதை இல்லையா?
சரி, அதனாலதான்
நான் உண்மையிலே சொல்றேன். இந்த இடத்துல நம்ம அப்பா என்ன சொல்லியிருக்காங்க?
என்ன சொல்லியிருக்காங்க?
மாதம் ஒரு முறை பௌர்ணமி என்று ஜலிக்கிறதை செய்வது வழக்கம்.
கண்டிப்பா.
நம்ம எல்லாம் வந்துட்டோம், சேராம சேர்ந்திருக்கோம்.
ஆமா,
இந்த சொந்த மனத்திலே அஸ்வதி ராஜாவுடைய புத்திரி நான் வருங்கால மகாராணியா இன்னொரு பக்கம் ஆக போறவ, இப்ப இளவரசியாக இருந்து கொண்டிருக்கின்றேன்.
மகாராணி அம்மா.
நம்மள வந்து வீட்டுக்குள்ளேயே குளிக்கிறது, வீட்டுக்குள்ளேயே சாப்பிடுறது, இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப
அரண்மனைக்குள்ளேயே இருந்தா
நம்மளுக்கு வந்து ரொம்ப வெறுத்து வருது இல்லையா?
வெறுத்து வருது.
ஆகையினால ஆண்கள் இருக்க கூடாது இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
பார்த்து கவனமா நிக்கணும். என்ன ஆகையினாலே நம்ம தந்தையார் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாருமா?
நம்மளுடைய சொந்த நிலத்திலேயே நந்தவனம் அமைத்து அங்கே தடாகம் கட்டி அங்கே இருக்கக்கூடிய நந்தவனத்திலே நீ ஆடி பாடிக்க.
ஆமா,
மாதம் ஒரு முறை இந்த வீட்டுல இருந்து நந்தவனத்துக்கு சென்று குளித்து விட்டு பௌர்ணமி அன்று உன்னுடைய இஷ்டம் போல தோழிகளோடு விளையாண்டு விட்டு பிறகு வா மகளே என்று கட்டளை விதித்திருக்கின்றார்.
அது பௌர்ணமி அன்று. சரிங்கம்மா.
தந்தையுடைய கட்டளையை மீறலாமா?
அதெல்லாம் மீறக்கூடாது, தட்டக்கூடாது.
தந்தையுடைய வாக்கை தட்டலாமா? ஆகையினாலே இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஆனா இங்கேயே இருக்கணும் போல தோணுகிறது.
எனக்கும் தாம்மா.
இங்க இருந்தா சரிப்பட்டு வராதுமா.
என்ன ஏண்டி நேத்துல இருந்து இங்கதான் இருக்க?
இங்கதாம்மா இருக்கு
அவன் இவன் 2 நாளா இங்கதான் இருக்கா.
ஆகையினாலே இந்த நீரோடைய பாரடி, இங்கிட்டு அங்கிட்டு மலைகள் அடி, இரண்டு மலைகள் அடி, ஏன் இரண்டு மலைகள்,
எப்படி இருக்கு? ரெண்டு மலை.
மலைகள்.
நடுவிலே ஒரு ஓடை.
ஆமா ஆமா.
அதுதாம்மா நம்ம தலைக்கு பண்ற இடம்.
அந்த ஓடை
ஏய், ரெண்டு மலை ஒரு ஓடை.
ரெண்டு மலைகள் பக்கத்திலேயே ஒரு ஓடை.
ஆமா
இங்கெல்லாம் பூத்திருக்கு, மாறி வெள்ளையா பூத்திருக்கு ஒரு பூவு, சிகப்பா பூத்திருக்கு ஒரு பூவு, மல்லிகை பூ எல்லாம் பூத்திருக்கு.
ஆமா, மஞ்சளா ஒரு பூ பூத்திருக்கு,
அதை தாண்டி என்ன செவ்வரளி, செவ்வரளி பூ.
சிவப்பா பூத்திருக்கிறது செவ்வரளி பூ.
ஆகையினால இந்த இடத்துல சந்தோஷமாக இங்கேயே இருக்கணும்னு என் மனசு எப்படி துடிக்குது தெரியுமா?
அப்படியா? எப்படிமா இருக்கு?
ஆனந்தமாக இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க பாப்பா.
எப்படி தெரியுமா? அடியா தாடி
லா, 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 லா.
அடியா தாடி இந்த மனசுக்கு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடியம்மாடி அளவத்த மனசுல அடிக்கின்றது.
உயிரோடு ஒரு கோடி ஆனந்தம்.
உறவாடும் இவ வேகமாக காரோ காரோ
அடியாத்தாடி இந்த மனசு ரெக்க கட்டி சரிதானா?
அடியம்மாடி போகும் மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு அதாடு, உன்னை பார்த்து அலைகள் எல்லாம் பெட்டு கட்டி பாடாடு.
இப்படி நான் போனதில்லை, புத்தி மாறி போனதில்லை, முன்ன பின்ன நேர்ந்ததில்லை, மூக்கு மொழிய வேண்டதில்லை,
கன்னி பொண்ணு கண்ணுக்குள்ள கட்டி தந்த கண்ணாயோ, படபடக்கும் நெஞ்சுக்குள்ள பட்டாம்பூச்சி பார்த்தாயோ, என்ன கேட்டாயோ
அது கேட்டாயோ?
அடியாத்தாடி.
கட்டி பறக்கிறது சரிதானா?
அம்மாடி.
ஆகப்பட்ட நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம். சொல்ல சொல்ல பெண்ணே என்ன என்ன செய்ய உத்தேசம்.
வார்த்தை ஒன்று வாய் வளைக்கும் போனது கட்டு மரம்
கத்தை கத்தை கத்தி தறி நானே கன்று குட்டியானே தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்க கட்டில் போனேனே மானே.
சொல் பொன்மானே. அடியம்மாடி, இள மனசு கட்டி பறக்கிறது சரிதான். அடியம்மாடி, இள மனசு கட்டி பறக்கிறது சரிதான்.
உயிரோடு ஒரு கோடி ஆனந்தம்.
உறவாடும் இவள் வேகமாக யாரோ காதல்.
அடியாத்தாடி
இள மனசு கட்டி பறக்கிறது சரிதான்.
பறக்குது சரிதானா?
அடியம்மாடி. அடேங்கப்பா, எவ்வளவு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லையா?
இருக்குமா? எப்படி இருக்குதுயா? ஆமா ஆமா, எனக்கு ஒரு இடத்துல இருக்க முடியல, மனசு துள்ளி துள்ளி குதிக்குது.
என் மனசு ஆனந்தமா இருக்கு. ஏன் இப்படி துள்ளி துள்ளி?
அடியா அடியா அடியா, எனக்கு இருக்க மாதிரி உனக்கு
என்ன ஆணி இருக்கா?
எங்கடி குத்துது?
ஆணி ஆணி உள்ள படுக்க சக்கரத்துல ரெண்டு கார்பெண்டர் எடுத்துக்கோ.
எப்படியா வச்சுக்கிட்டு இருப்ப? ஆமா,
இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு.
அடியே,
எனக்கு இருக்க மாதிரி உனக்கு இருக்கா?
அவதான் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இருக்கு உனக்கு தெரியும்.
போலும் போலும்
பெண்ணுக்கு ஓயாத வேலை என்னடி வேலை? ஏய், எதாவது
மாறாப்ப இழுத்து விடுற வேலை
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி
கன்னத்துல போடு.
போடு.
ஏய், பெண்கள் எப்போதுமே அடக்க ஒடுக்கமாக இருக்க வேண்டும்.
ஆமா,
சரி, அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது மாட்டேன்.
நீ எப்படி இருக்கின்றாய்? இப்ப நீங்க பாருங்களே, அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
இந்த காலத்துக்குன்னா இப்படி இருக்கு, இந்த காலத்துக்குன்னா அப்படி இருக்கு.
அப்படி அல்ல அடி. இந்த பாரு, அந்த காலத்துல தாவணி பாவாடை ஒண்ணு மாதிரி போட்டாங்க, சேலை கட்டுனாங்க.
சரி,
இப்ப எல்லாம் என்ன தெரியுமா, புது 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 ஆடைகள்லாம் வந்துருச்சு.
டிஷர்ட்,
உடம்போட மறைத்து கொள்ளக்கூடிய ஆடையெல்லாம் வந்துருச்சு.
சின்னோண்டு டிஷர்ட், ஒரு டவுசர்.
இல்லடி, அதை விட சுடிதார்ன்ற ஒரு புதுமையாக ஒரு ஆடை இப்படி எல்லாம் வந்திருக்கு இல்லையா?
நீச்சல்.
ஆனா அதையெல்லாம் அணிந்தால் பெண்கள் என்ன உங்களை இப்படி எல்லாம் புதுசு புதுசா இப்படி போடுறாங்க அப்படின்றாங்க. ஆனா உண்மையிலே இடை தெரியாத ஒரு ஆடை எதுவென்றால் அதுதான் சுடிதார்.
எது?
சுடிதார்.
இப்ப நம்ம எல்லாம் வர்றோம், இங்க வர்றோம், சேலையை கட்டுனா அங்கிட்டு இதாகும், தாவணியை கட்டுனா இங்கிட்டு இதாகும்.
ம் ஏதா தெரியும்.
இப்ப சுடிதார போடு எதுவுமே பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கும்.
தெரியும். ஆனா டைட்டா போட்டா
ஆனா உண்மையிலே சொல்றேன்டி, ஆனா உன் இடை அழகும், நடை அழகும், சடை அழகும் நல்லா பாக்குறதுக்கு
என் மண்டை அழகும்,
அப்படியே அழகு.
நானும் போதும் போதும் வேண்டாம், பாக்குறதுக்கு ரொம்ப
என் தொண்டை அழகும், என் பூ அழகும்.
இங்க ஒரு மச்சம் இருக்குமே.
உன்னை மட்டும் ஒரு மாப்பிள்ளை பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, உடனே உன்னை திருமணம் முடிச்சுட்டு போயிருவாரு.
சரி, ஏன் அவ்வளவு ஆசை?
அவ்வளவு அழகா இருக்கடி, அப்படி முழு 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 கொழு கொழுன்னு இருக்க பாக்குறதுக்கு.
சரி, முழு முழுன்னு எம்மா எம்மா.
ஆகையினால இந்த இடத்துல உன்னை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷம் இருக்கு தெரியுமா?
நீங்க ஒரு அழகு. எப்படி இருக்கு சொல்லுங்க பாப்பா.
சொல்லவா? மருகோ மருகோ மருகை, ஜொருகோ ஜொருகோ சோறுகை, மருகோ மருகோ மருகை, ஜொருகோ ஜொருகோ ஜொருகை, மருகோ மருகோ மருகை, ஜொருகோ ஜொருகோ ஜொருகை.
சம்பா சம்பா எங்கிற
அடை சம்பா சம்பா ரம்பா ரம்பா பேரி பூவிருக்கா, சம்பா சம்பா பம்பா பம்பா உன் பேரி பூங்களம்மா, சும்மா சும்மா ஒரு காலமா யாரோ ஏங்குதம்மா, சும்மா சும்மா உன் மாலும் தாங்கிடுமா, ஆசையால் பேசினால் ஆகாதையா, பாசத்தோடு நானும் வந்து போகாதையா, ஆத்திரம் காட்டினால் ஆகாதையா, அச்சத்தோடு நான் விட்டு போகாதையா, சேட்டுக்கடி என்ன சேட்டுக்கடி, வாலிபம் கேட்குது வாக்கமும் இருக்குது. கண்மணி பொன்மணி கெஞ்சினி கொஞ்சினி மாலையில் ஆடினி மந்திரம் பாடினி
லலலா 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 லலலா
லலலா லலலா லலலா லலலா.
To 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 to.
நான் சின்ன பொண்ணு என் மாலை கண்ணு நீ கல்யாணமே நினைத்தே சிந்தாமணி கை தீரும் வரை நான் நின்றேனே தூக்கம் வைத்தே. உன் ஆசை என்ன, உன் தேவை என்ன, நீ பேசாம காதலி என் நங்கை நீ சொல்லாமலே இந்நேரம் கண்டு போயிட்டே. காலம் வரும் நேரம் வரும், அள்ளி நீ சேர்த்துக்கோ, ஆசையை சேர்த்துக்கோ.
மாறுகோ மாறுகோ மாறுகோ
அடேங்கப்பா, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
இப்படி வச்சு முதல்ல பாருமா
ஏண்டி இப்படி பண்ற? ஏண்டி இப்படி இந்த பொம்பளை பிள்ளைய தடவிக்கிட்டே இருக்க?
இல்ல இல்ல, ரெண்டு பேரும்
உனக்கு கொஞ்சம் கூட கூசலியா?
மோதிரம் எப்ப பார்த்தாலும்
அப்படியே வச்சு மோதுறாங்க.
நீ ஒரு தடவை அதே மாதிரி எனக்கு
நீ பார்த்து இருந்துக்க, எதையாவது ஆணி கிணிய வச்சுட்டு வர போறான்.
வலிக்குதுமா.
சுச்சோ, ஏண்டி கையால அடி, நீ கையால அடிச்சா வாங்கிக்கிருவா.
வலிக்கும்டி. ஆமா
ஏன் காலால உதைச்சா கூட வாங்கிருவா. அப்படி நல்ல உள்ளவா நீ.
சரி, அவளா சரி சரி, அதுல அடிக்கல,
அதால மட்டும் அடிக்காதடி, அடிக்காத.
அடிக்காத, இது வலிக்குது.
அதுல அடிக்கல.
ஆகையினாலே இத பரவி நிலவு தெரியுதா?
நிலா.
தெரியுதா? அது தெரியுதா? அந்த நிலவை வர்ணிக்க வேண்டும்.
ஆமா. எப்படி?
எப்படி வந்துக்கணுமா?
ஆமா
நினைவுக்கு தாய்க்கு அப்பதான் நான் ஒரு தாய்க்க முடியும்.
ஆமா சரி.
ஆமா, இது வருது, ஏதோ சத்தம் கேக்குதடி.
கடவ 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 கடவ.
போகலாம் பாரி, பொழுது போகுதே அம்மணி, போகலாம் பாரி, போகலாம் பாரி, பொழுது போகுதே அம்மணி, போகலாம் பாரி. வேகமாக யார் இருவர் வருவது போல் தோணுதே, வேகமாக யார் இருவர் வருவது போல் தோணுது, போகலாம் பாரி, பொழுது போகுதே அம்மணி, போகலாம் பாரி.
பகலாவாரி.
என்ன ஒரு ஏண்டி போகலாம் வாரி போகலாம் வாரி, யாரோ ஒருவர் யாரோ இருவர் குதிரை மேல் வருகிறார் என்று உங்களுடைய வாட்டாளை பாடலாக எனக்கு சொல்கிறீர்களே. வழிப்போக்கர்கள் 1000 வருவார்கள் போவார்கள், அவர்களை பற்றி கவலை நமக்கு கிடையாதடி.
அம்மா அம்மா அம்மா, யாரும் ரெண்டு பேரும் டொக்கு போட்டுக்கிட்டே வர்றாங்க.
நம்ம எதற்காக வந்திருக்கின்றோம்? ஆடி பாடி விளையாண்டு சந்தோஷமாக இருக்க. என்னடி எச்சி அப்படின்னா என்னடி?
குதிரையில வர மாதிரி
ஆகையினாலே இன்னும் இந்த இடத்துலயே இருக்கணும். உங்க பேச்செல்லாம் நான் கேட்க மாட்டேன்.
அதானே?
நான் எந்த இடத்துலயே தான் இருப்பேன். எப்படி தெரியுமா?
அன்று வந்தது தேனிலா, இன்று வந்தது மாத்தேனிலா, என்று உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கு ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கு ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கு ஒரே நிலா.
சச்சா அன்று வந்தது அதே நிலா, இன்று வந்தது அதே நிலா.
என்று உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கு ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கு ஒரே. அம்பிகாவதி கண்ட நிலா, அமராவதி சென்ற நிலா,
கண்ட நிலா, கண்ட நிலா.
அமராவதி கம்பன் பாடிய வெள்ளி நிலா, காலை நேரம் கொண்ட நிலா, கம்பன் பாடிய வெள்ளி நிலா, காலை நேரம் கொண்ட நிலா, காதல்
அன்று வந்தது அதே நிலா, இன்று வந்தது அதே நிலா.
என்று உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கு ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கு ஒரே. காதல் கண்ணி ஜூலியர் வென்ற நிலா,
காதல் வாழ்வில் வந்த நிலா, வந்த நிலா.
கன்னி ஜூலியர் வென்ற நிலா, மாலை நேரம் வெள்ளை நிலா, பாலைவனத்தின் வெள்ளை நிலா, மாலை நேரம் வெள்ளை நிலா, பாலைவனத்தின் வெள்ளை நிலா, பாலைவனத்தின் வெள்ளை நிலா.
அன்று வந்தது அதே நிலா,
அன்று வந்தது
அதே நிலா.
என்று உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கு ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கு ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கு ஒரே நிலா.
போகலாம் வாரீர் என்ற ஒரு வார்த்தை கேட்டு விட்டீர்களே, வார்த்தை பேசாதே, மாற்றம் கொள்ளாதே சகிகள், வார்த்தை பேசாதே, வார்த்தை பேசாதே, மாற்றம் கொள்ளாதே சகிகள், வார்த்தை பேசாதே. வந்து யார் சென்று பட்டாடை நீ எடுத்துவா, வந்து யார் சென்று பட்டாடை நீ எடுத்துவா. வார்த்தை பேசாதே, மாற்றம் கொள்ளாதே சகிகள், வார்த்தை பேசாதே, வார்த்தை பேசாதே, வார்த்தை பேசாதே.
உங்களை விட்டு
உங்களை விட்டு, ஆமா உங்களை விட்டு, உங்களை விட்டு,
என்னடி
அம்மா உங்களை விட்டு,
அவளும் சொல்றா என்னைய விட்டுன்னு, இவளும் சொல்றா.
ஏண்டி ஓயாம உங்களை விட்டு உங்களை விட்டு.
உங்களை விட்டு போனா அப்பா அப்பா பேசுவாங்க.
ஓ, அப்படி சொல்லுகிறீர்கள்.
ஆமாம்மா
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் எப்படிமா இருப்போம்?
எங்களை விட்டு தனியாக சென்றால் என் குழந்தை எங்க, என் பிள்ளை எங்கன்னு கேட்பாங்க.
ஆமா,
அவங்களுக்கு பதில் சொல்லணும் தெரியுமா?
ஆமா
ஆகையினால இந்த இடத்துல நீங்க வந்திருக்கிறீங்கல்ல, இருவர் தோழி இருக்கிறீர்கள்.
ஆமாம்மா ஆமாம்மா.
எனக்கு பட்டாடை எடுத்து வந்தீர்களா? நான் குளித்து விட்டு மறு ஆடை உடுத்துவதற்கு பட்டாடை எடுத்து வந்தீர்களா?
ஐயோ
அடியே மறந்து விட்டீர்கள். நீ சென்று பட்டாடை எடுத்து வா.
அது எப்படிமா உங்களை எப்படிமா தனியா விட்டு போறது?
போயிட்டு வாடி. ஒத்தையா தாண்டி விடணும், வேற வழியே இல்லடி.
அப்ப ஜாக்கிரதையா நிக்கிறீங்களா? அதாவது நம்ம அப்பா வேட்டைக்கு போனார்ல, அப்ப வந்து ஒரு சிங்கத்தை வந்து அடிக்க போனாரு.
சிங்கமா?
ஆமா, அந்த சிங்கம் அடிபட்டதோட தப்பிச்சு போயிருச்சு.
சிங்கத்தை அடித்து விட்டார். அடிபட்டதோட சிங்கம் தப்பித்து போய் விட்டது.
தப்பிச்சு போயிட்டது.
ஓஹோ,
அடிபட்ட சிங்கம் மஞ்சமைத்துக் கொண்டிருக்கிறது.
ஆத்தாடி
அதனால இந்த நந்தவனத்தின் அருகாமையில் தான் உலாவிக் கொண்டிருப்பதாக செய்தி வந்துள்ளது.
என்னடி சொல்ற?
அதனால் நீங்கள் தனியா நிற்கிறீர்கள், கொஞ்சம் கவனமாக நிற்க வேண்டும்.
உங்க நல்லதுக்காண்டி தான் நாங்க சொல்றோம்.
அடியே, முறத்தாலை சிங்கத்தை துரத்தி அடித்த பரம்பரை அடி நம் பரம்பரை.
ஆமா, இருந்தா
அப்படி இருக்கும் பொழுது சிங்கத்துக்கோ புலிக்கோ யானைக்கோ கரடிக்கோ நான் பயப்பட மாட்டேன்.
அப்ப தைரியமா நிப்பீங்க.
தைரியமாக நிற்பேன்.
அப்ப நாங்க போய் பட்டாடை எடுக்கிறோம், போயிட்டு வருகிறோம்.
சென்று வாருங்கள், பட்டாடை எடுத்து வாருங்கள்.
சரிம்மா.
சென்று வா, சென்று வா. போகட்டும், ராமகாளி வச்சா நல்லா இருக்கும். பதியல வரியா ராமகாளி வரியா? புரியாச்சா? ஆ மலர்களின் நாடும் இளமை புதுமையே, மலர்களின் நாடும் இளமை புதுமையே, மனதுக்குள் ஓடும் நினைவு இனிமையே. மலர்களின் நாடும் இளமை புதுமையே, மனதுக்குள் ஓடும் நினைவு இனிமையே. பருவம் சுகமே பூங்காற்றே நீ பாடு, மலர்களின் நாடும் இளம் புதுமையே, மனதுக்குள் ஓடும் நினைவு இனிமையே.
பூமரத்தில் வாசல் வந்தால் ஏதேதோ ஆசை நெஞ்சம்தான் பாடாதோ. வான்கிளிகளும் பசுங்கிளிகளும் பேசாமல் பேசும் நெஞ்சம்தான் பாடாதோ. முத்தத்தின் சத்தம்தான் நித்தம்தான் அன்பின் திண்டாட்டம் ஒண்ணு இப்படி இல்லாட்டி அப்படி வந்தே தோழி நீயம்மா.
மலர்களில் ஆடும் இளமை புதுமையே.
மனதுக்குள் ஓடும் நினைவு இனிமையேதோ. ஆலயத்தின் நாணல் வந்து உறவாட சென்றான் கண்ணுக்குள் பாடாதோ. பூங்கிளிகளும் பசுங்குயில்களும் பேசாமல் பேசும் நெஞ்சம்தான் பாடாதோ. கண்ணுக்குள் எப்போதும் என்றும் நான் பாட உன் அன்பின் ரீங்காரம் என்றும் நான் தேட கண்டேனே நானும் ஏனம்மா. மலர்களில் ஆடும் இளம் புதுமையே, மனதுக்குள் ஓடும் நினைவு இனிமையே. பருவம் சுகமே பூங்காற்றே நீ பாடு, மலர்களில் ஆடும் இளம் புதுமையே, மனதுக்குள் ஓடும் நினைவு இனிமையேதோ. ஆ ஆ ஆ ஆ ஆ. பட்டாடை எடுத்து வர சொல்லி இருவரையும் அனுப்பினேன். இருவரும் காணவில்லை. அவர்கள் வருவதற்குள் இங்கே இருக்கக்கூடிய பூக்களை பறித்து நாங்கள் பூக்கட்டி விளையாடுவதற்காக தொடுத்து வைக்க வேண்டும், இறை வழிபாடு செய்வதற்காக. வரட்டும், இந்த மரத்தடியிலே என் தோழிகளுக்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். பட்டாடை எடுத்து வந்ததுக்கு இங்கே குளித்துவிட்டு நான் செல்ல வேண்டும் அரண்மனைக்கு. ஆகையால் தோழிமார்களை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றேன் இந்த மரத்தடியிலே. வரட்டும் தோழிமார்களே.